உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு நவகிரகங்கள் வரிசையில் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடகராசிக்கு போறாங்க. அப்போ ஜூலை மாதம் 7ஆம் தேதி கடகத்துக்கு இந்த சுக்கிர பகவான் வந்துடுறாங்க. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது துலாம் ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கும், அதை பத்தி தான் இப்ப நாம் பார்க்க போறோம். இப்ப துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதங்களும், சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்களும், அது போக விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களும் இதை கொண்டதுதான் துலாம் ராசி. அப்ப இந்த துலாம் ராசியுடைய அதிபதியே யாருன்னா சுக்கிர பகவான் தான். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது இன்னைக்கு எங்க இருக்கிறாங்க? 9ஆம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி 10ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப இந்த 10ஆம் இடத்துக்கு வந்த சுக்கிர பகவான் துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போறாரு, இதை நாம் பார்க்கிறோம். அதற்கு முன்னாண்ட இது ரொம்ப முக்கியமான பதிவு. ஏன்னா சுக்கிர பகவான் அப்படின்னா அந்த சுக்கிர பகவான் தான் ஒருத்தருடைய சுகபோக வாழ்க்கைக்கு காரகன். அப்போ அவருடைய துணை இல்லாமல், அவருடைய அனுகிரகம் இல்லாமல் ஒரு வாழ்க்கையை ஆடம்பரமாகவோ சந்தோஷமாகவோ மன நிம்மதியாகவோ வாழ முடியாது. அதனாலதான் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இந்த பதிவு ரொம்ப முக்கியமா இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் பாருங்க, பலன் பெறுங்கள். நிறைய பேர் துலாம் ராசிக்கு நம்ம நிறைய பதிவுகள் போட்டு வந்துட்டே இருக்கிறோம். நிறைய பேர் பாக்குறீங்க, லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது போக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பார்த்துட்டு மறந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமே ஒரு சிலர் போயிடுறாங்க. அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கறது ரொம்ப நல்லது. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் படைத்த துலாம் ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்குது. இதுல சித்திரை நட்சத்திரங்கள் 3, 4 பாதங்கள். அப்போ அந்த செவ்வாயுடைய அனுகிரகம் படைத்ததான் அந்த நட்சத்திரம். அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது இப்பொழுது பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி, அதாவது ரிஷப ராசியிலே இருக்கிறாங்க. எப்படி இருக்கிறாங்கன்னா குரு மங்கள யோகத்தோடு இருக்கிறாங்க. அப்ப இந்த செவ்வாய் பகவான் 7க்குரிய கிரகம் 8ஆம் இடத்துல இருந்தாலும் குரு மங்கள யோகத்தோடு இருப்பது உங்களுக்கு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப எப்படி கொடுக்கும் அப்படின்னா, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில், ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சாலும் வாங்கலாம், விற்கணும்னு நினைச்சாலும் விற்கலாம்.
ஒரு பூமியை வாங்குவதற்கும், பல ஏக்கராக்களை வாங்குவதற்கும், ஒரு பில்டிங் கட்டுவதற்கும், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் செய்வதற்கும் இந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்ப இந்த பீரியட்ல அந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகங்கள் துலாம் ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. இது போக சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது ராகு பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த ராகு பகவான் எங்க இருக்கிறாங்க? உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்போ ஒரு பாவ கிரகமாகப்பட்டது 6ஆம் இடத்தில் மறைந்து கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். அப்ப துலாம் ராசிக்கு 6ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் வந்து இருப்பது ஒரு சிறப்பான யோகம். எவ்வளவு நாள் இருக்காங்க? 1.5 வருஷ காலங்கள் இருப்பாங்க. அப்ப இந்த 1.5 வருஷ காலங்களும் ராகு பகவானால துலாம் ராசிக்காரங்கள் நல்ல பலனை அடைய போறாங்க. எப்படி அடைவாங்க அப்படின்னா, வெளிநாடு போகணும்னு நினைச்சாலும் போகலாம். வெளிநாட்டுக்கு விசா அப்ளை பண்றதுக்கு நான் ட்ரை பண்றேன், இப்ப செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். இது போக வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, துலாம் ராசியில உள்ளவங்க, அதுவும் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது, அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்த டிஸ்டர்ப் எல்லாமே, அதாவது பணத்தால பிரச்சனை, குடும்பத்தால பிரச்சனை, மக்களால பிரச்சனை, இந்த மாதிரி எவ்வளவு சோதனைகள் இருந்தாலும் அதிலிருந்து விலகி நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் எங்கிருந்தாலும் கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. இப்ப நீங்க விசாரிச்சு பாருங்க, துலாம் ராசியில பிறந்தவங்க, அந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதே வந்து அவங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் சூப்பரா இருந்துச்சுன்னா அவங்க மேலும் பயனடைவாங்க. இது போக பாத்தீங்கன்னா இந்த குருவுடைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அப்ப அந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது குரு பகவான் போல செயல்படுவாங்க. அந்த குரு பகவான் எங்க இருக்கிறாங்க? உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல ரிஷப ராசியில அந்த குரு பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் சரியில்லை, அது பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குது. அயன சயன போகஸ்தானம். அப்ப குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு இழந்த சந்தோஷங்களை மீண்டும் பெறுவதற்குண்டான வாய்ப்பு இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அது போக அந்த குரு பார்க்கக்கூடிய இடம் துலாம் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குது. அந்த 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்துல நீங்க இழந்த சந்தோஷத்தை நீங்க அடைவீங்க.
அப்ப குடும்பத்துல பிரச்சனைகள், பிரிவுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதங்கள், ஒரு திருப்தி இல்லாத நிலை உருவாயிட்டு இருக்கும். அந்த நிலை இப்ப வந்து மாறக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்தையும் பாக்குறாங்க குரு. அப்ப அந்த குரு பகவான் விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு 4ஆம் இடத்துல இந்த குரு பகவான் பாக்குறதுனால நீங்க சொத்துக்கள் கண்டிப்பாக வாங்கலாம். அது போக பல வருஷமாக எனக்கு வீடே இல்லை, எனக்கு வீடு வாங்க முடியல, வீடு கட்டணும்னு நினைச்சாலும் கட்ட முடியல, கையில பணம் வச்சுட்டு முயற்சி பண்ணுன நடக்கல இப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக நீங்க வீடு வாங்கலாம், இல்ல வீடு கட்டுவதற்கு பாலக்கால் போடலாம். கண்டிப்பா உங்களுக்கு நேர காலங்கள் நல்லா இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 10ஆம் இடம் என்பது தொழில் சம்பந்தப்பட்ட இடம். அப்போ புதுசா வந்து நம்ம தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு பல வருஷமாக நாம நினைச்சிட்டு இருப்போம். அது வந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த வருஷம் போட்டு அடுத்த வருஷம் போட்டு இப்படி நம்ம காலங்களை கடத்திட்டு தான் வந்திருக்கிறோம். இப்ப செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். நீங்க சிறு தொழிலாக இருந்தாலும் செய்யலாம், பெரிய பிசினஸாக இருந்தாலும் செய்யலாம், கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி பெரிய ஃபேக்டரி மாதிரியும் செய்யலாம். அதற்குண்டான வாய்ப்பு இந்த சுக்கிர பகவானால உங்களுக்கு கிடைக்குது. அதே போல அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப 4ஆம் இடத்தை பார்க்கிறாருன்னு என்ன? சொத்து, சுகம், ஒரு மனிதனுடைய தேகம், அது போக அம்மாவுடைய ஸ்தானம் 4ஆம் இடம். அப்ப இந்த எல்லாமே பலம் பெறும். அப்ப உங்களுக்கு சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். புதுசா சொத்து வாங்கணும்னு நினைச்சா வாங்கலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் போடலாம், ஒரு கிரயம் பண்ணலாம். இந்த மாசத்துல நிறைய பேருக்கு துலாம் ராசியில் பிறந்தவங்க கிரயம் பண்ணுவதற்கு ஒரு சிறப்பான மாதம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நிறைய பேர்த்துக்கு குடும்பம் புதுசாக குடும்பத்துல ஒரு நபர் அதிகமாகுவாங்க. அப்ப கல்யாண வாழ்க்கைங்கிறது நல்லா இருக்கும், குடும்ப சந்தோஷங்கிறது நல்லா இருக்கும். அந்த 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால, அந்த 4ஆம் இடத்தை சுக்கிர பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த 2 கிரகங்களும் சுப கிரகங்கள். அந்த 2 கிரகங்களுடைய பார்வையும் உங்களுடைய 4ஆம் இடத்துல இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தாய் மூலியமாக உங்களுக்கு இருந்த மன வருத்தங்கள் குறையும், தாய்க்கு இருக்கக்கூடிய உடல் பிணி பீடைகள் கண்டிப்பாக குறையும், தாய்க்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் குறைஞ்சு நீங்கள் ஒண்ணு சேரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப சொத்து சுகங்கிறது நீங்க வாங்கலாம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் சுக்கிரன் பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக நீங்க படிப்புல அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அப்ப நீங்க நினைச்ச படிப்பை தாராளமாக படிக்கலாம். நீங்க இந்தியாலையும் படிக்கலாம், வெளிநாட்டிலையும் படிக்கலாம். இந்த மாதிரி வாய்ப்புகள் இந்த சுக்கிர பகவானாலையும் குரு பகவானாலையும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உங்க ராசியுடைய அதிபதியே குரு பகவான், சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. இது போக உங்களுக்கு என்ன கெடுதல் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் தூர பிரயாணம் போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக போங்க. அதே சமயத்துல நீங்க டிரைவிங் பண்ணும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அது போக ஒருத்தருக்கு ஒரு ஜாமீன் போடுறோம், ஒருத்தருக்கு வந்து ஒருத்தருடைய பிரச்சனையை நாம கேர் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி பிரச்சனையில கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையாக இருப்பது நல்ல விஷயம். அப்ப நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை பார்த்து கொள்வது நல்ல விஷயம். அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.